வணக்கம், பெத்ராஜ், காஞ்சிபுரம் மாவட்டம். நான் காஞ்சிபுரத்தில் ஆன்லைன் சர்வீஸ் சென்டர் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ சமீபத்தில் கொடுத்த ஒரு போஸ்டிங் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து பணியிடங்களுக்கு வந்து காலியாக இருக்கிற பணியிடங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து அந்த வெப்சைட் வந்து சரியான முறையில் இயங்காத காரணத்தினால என்னைக்கு அதை கொடுத்தாங்களோ அன்னைய தேதியிலேருந்து நாளைக்கு மறு நாளைக்கு வந்து திங்கட்கிழமை நாளையோட லாஸ்ட் டேட் முடியுது. அது இன்னைக்கு தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் அந்த வெப்சைட் சரியாகவே வேலை செய்ய மாட்டேங்குது. இரவு நேரங்களில் ஓரளவுக்கு வேலை செய்யுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தகவல்கள்லாம் பூர்த்தி பண்ணி இப்போ இதில் வந்து ரெண்டு கேட்டகரியாக இருக்குது. ஷெட்யூல் கேஸ்ட்டு, ம மற்ற பிரிவுகளில் இருக்கிறவங்கலாம் வந்து ஷெட்யூல் கேஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ஃபீஸ் கிடையாது, அவங்களுக்கு செகண்ட் ஸ்டேஜ் ஈஸியாக போயிடுது, அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க. மற்றவங்க வந்து என்ன பண்ணணும்னா ப்ராசஸ் வந்து பேங்க் செலானை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்கில் பணம் கட்டிட்டு அந்த செலானை கொண்டு வந்து திரும்பவும் அவங்க ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணி அந்த செலானை வந்து அப்லோட் பண்ணி முடிச்சாதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அப்ளிகேஷனே வந்து கம்ப்ளீட் ஆகுது. இங்கே என்ன மாதிரி பிரச்சனை உருவாகுதுன்னா, இவங்க பணமும் கட்டிடுறாங்க, திரும்ப வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணால் அப்லோடும் ஆக மாட்டேங்குது. இதில் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை வந்து மன வருத்தம் மன உளைச்சலை வந்து இங்கே அதிகப்படுத்துது. ஏன்னா இப்போ நாலு கேட்டகரியாக வந்து பிரிச்சிருக்காங்க போஸ்டிங். இப்போ நாலு கேட்டகரி ஒரு கேட்டகரிக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீ சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ ஒருத்தர் ரெண்டாயிரம் ரூபா பணம் கட்டியும் செலான பணம் கட்டி எடுத்துகிட்டு வந்து அப்ளிகேஷனை முடிக்கணும்னு முயற்சி பண்ணாலும் இது வந்து அப்ளிகேஷன் வந்து சப்மிட்டே பண்ண முடியல. குறிப்பாக காலையில் நேரங்களில் வந்து இனிஷியல் ஸ்டேஜ்லேயே டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்தா சப்மிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப நேரம் நிற்குது. ஒரு சில நேரம் உள்ளே போயிடுது, ஒரு சில நேரம் அப்படியே போயிடுது. இப்போ இரவு நேரங்களில் இல்லை இயர்லி மார்னிங் இல்லை மிட் நைட்டில் மட்டும்தான் வந்து ஓரளவுக்கு வேலை செய்யுது. ஸோ இப்படி வந்து எல்லாரும் வந்து நைட்டில் வந்து முழிச்சிருந்து அப்ளிகேஷன் போடுற நிலைமை வந்து வேலை தேடுபவர்களை வந்து இன்னும் மன வருத்தத்துக்கும் மன உளைச்சலை வந்து உண்டாக்குது. ஆகையால் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி காலத்தில் வந்து இப்படி ஒரு வெப்சைட்டை வச்சிருக்கிறது வந்து ரொம்ப சங்கடமான ஒரு விஷயமா இருக்குது. ஆகையால் இரண்டு கோரிக்கைகளை வந்து நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த டேட்டு நாளைக்கு திங்கக்கிழமைங்கிறது எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு வெப்சைட்டை வந்து ஃபைன் டியூன் பண்ணி இனி வரும் காலங்களில் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இல்லாமல் பார்த்துக்கணுங்கிறது வேலை தேடுபவர்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்குது.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.